வணக்கம் நண்பர்களே. பள்ளிக்கல்வித்துறையில் ஆயிரக்கணக்கில் தேங்கும் வழக்குகள் விரைவாக தீர்வு காண வழிகாட்டுதல்கள் வெளியீடு. இப்போ பார்த்தீங்கன்னா டெட்டு பேப்பர் ஒன்று, பேப்பர் டூ, இதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதிமூணில் எழுதினவங்களுக்கு, அதே மாதிரி டிஆர்பி நடந்துச்சுன்னா அதில் யாராவது கேஸ் போடுறது, இந்த மாதிரி கேஸ் போட்டு ரொம்ப காலம் தாழ்த்துறாங்க, உடனுக்குடன் போஸ்டிங் போட முடியல. அதே மாதிரி ஒரு சிலர் கல்வித்துறை மேலேயும் புகார் அளிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் வழக்குகள் தேங்கி இருக்குது. சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் மட்டும் ஒன்பதாயிரம் வழக்குகள் ஆசிரியர்கள் மேலே, கல்வித்துறை மேலே, அதே மாதிரி இந்த தேர்வு வைப்பது இதில். ஸோ இதெல்லாம் வெகு சீக்கிரத்தில் முடிக்கணும். அதுக்கு ஒரு சில வழிமுறைகளெல்லாம் பள்ளிக்கல்வித்துறை வந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றி கொஞ்சம் விரி விரிவாக பார்க்கலாம். பள்ளிக்கல்வித்துறையில் பணி நியமனம் உள்பட பல்வேறு பிரச்சனைகள் சார்ந்து ஆயிரக்கணக்கான வழக்குகள் தேங்கியிருப்பதால் அவற்றின் மீது சிறப்பு கவனம் செலுத்தி உடனுக்குடன் நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. பள்ளிக்கல்வித்துறையில் இடைநிலை ஆசிரியர்களுக்கான ஊதிய முரண்பாடு, சிறப்பு ஆசிரியர்களுக்கான கல்வித் தகுதி, இந்த இசை, ஓவியம், நெசவு இவங்கெல்லாம் சிறப்பு ஆசிரியருங்க. ஆசிரியர் பணி நியமனம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளுக்கு சார்ந்து தமிழகம் முழுவதும் ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் சென்னை உயர்நீதிமன்றம், மதுரை கிளை நீதிமன்றம் ஆகியவற்றில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. பள்ளிக்கல்வித்துறைக்கு எதிராக தொடரப்படும் வழக்குகளுக்கு உரிய காலக்கெடுவுக்குள் துரித நடவடிக்கை எடுக்காத காரணத்தாலும் வழக்குகளை தொடர்ந்து கண்காணிக்காத காரணத்தாலும் தீர்ப்புகள் கல்வித்துறைக்கு பாதகமாகி விடுகின்றன. வழக்குகளை கையாள்வதில் அலட்சியம் காட்டுவதால் உயர் அதிகாரிகளுக்கு அவப்பெயர் ஏற்படுவதோடு நிர்வாகத்திலும் தேவையற்ற இடர்பாடுகள் ஏற்பட வாய்ப்பு ஏற்பட்டு விடுகிறது. கல்வி அலுவலர்களுக்கு நீதிமன்ற நடைமுறை சார்ந்த அடிப்படை புரிதல் இல்லாததால் வழக்குகளை விரைந்து முடிப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் நீதிமன்றம் வழக்குகளை கையாள்வது குறித்து பள்ளிக் கல்வித்துறை சில வழிகாட்டுதல்களை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக பள்ளிக்கல்வி இயக்குனர் எஸ் கண்ணப்பன் அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு திங்கட்கிழமை அனுப்பியுள்ள சுற்றறிக்கை விவரம். பள்ளிக்கல்வித்துறையில் அலுவலர்கள் முறையாக கையாள வேண்டிய பணியை சரியாக செய்யாதது, காலம் கடந்து செய்வது, எந்தவித காரணமின்றி செய்யாதிருப்பது போன்றவையே நீதிமன்ற வழக்குகள் ஏற்பட முக்கிய காரணங்கள் ஆகும். அலுவலர் ஒரு வழக்கினை சந்திக்கும் போது அவரது அதிகார வரம்புக்கு உட்பட்டது தானா என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். அவ்வாறு இல்லாத வழக்குகளில் தனது கடமை எதுவோ அதனை தாமதமின்றி செய்ய வேண்டும். சட்டம், விதிகள், அரசாணை மற்றும் செயல்முறைகள் ஆகியவற்றுக்கு உட்பட்டு நீதிமன்ற தீர்ப்பாணைகளை நடைமுறைப்படுத்த துரித நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும்.
நீதிமன்றங்களில் வழக்கு தொடரப்பட்டால் நீதிமன்றத்திலிருந்து வழக்கு சார்ந்த அறிவிப்பு வரப்பெற்றவுடன் அரசு வழக்குரைஞர்களை அணுகி அந்த வழக்கை நடத்துவதற்கான கடிதத்தை சமர்ப்பிக்க வேண்டும். இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் ஒரு வழக்கில் பல அலுவலர்கள் அலுவலர்கள் சேர்க்கப்பட்டிருப்பின் அதில் எந்த அலுவலரின் ஆணை செயல்முறையை பற்றி வழங்க வழி வழக்காடப்படுகிறதோ அவர் அந்த பணியை செய்ய வேண்டும். நீதிமன்றத்திலிருந்து தகவல் கிடைத்த இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் இதை செய்ய வேண்டும். நீதிமன்ற வழக்குகளில் தவறாக கருத்தை எடுத்துரைப்பதாலும் கருத்தை சொல்லாமல் விட்டு போவதாலும் ஏற்படும் விளைவுகளுக்கு சம்பந்தப்பட்ட அலுவலரே பொறுப்பாவார். இந்த சுற்றறிக்கையை அனைத்து அரசு உயர்நிலை மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர்கள், வட்டார கல்வி அலுவலர்களின் கவனத்துக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் கண்ணப்பன் அறிவுறுத்தியுள்ளார். இதே போன்ற தகவல்களை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.